நமது Vel Aayutham சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக செய்தியில், குடவாசல் அருகே நாற்பத்தி எட்டு வருடங்களுக்கு பிறகு எல்லையை சுற்றி வந்த ஸ்ரீ பிடாரியம்மன் வீட்டுக்கு வீடு அர்ச்சனை செய்து வழிபாடு. திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே அரசவனங்காடு கிராமத்தில் அமர்ந்து அருள்பாலித்து வரும் ஸ்ரீ மகாமாரியம்மன் ஸ்ரீ அரியநாயகி என்னும் பிடாரியம்மன் ஆலய சித்திரை பெருவிழா நடைபெற்று வருகிறது. சித்திரை மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை பந்தக்கால் முகூர்த்தம் செய்து துவங்கியது இவ்விழா. சித்திரை இருபத்தி நான்காம் தேதி கணபதி ஹோமம் மற்றும் சக்தி கரகம் பிரகார வலத்துடன் நிகழ்ச்சி துவங்கியது. அதனைத் தொடர்ந்து சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணிக்கு ஸ்ரீ அரியநாயகி என்னும் பிடாரியம்மன் சுமார் நாற்பத்தி எட்டு வருடங்களுக்கு பிறகு புறப்பட்டு அரசவனங்காடு கிராம எல்லைகளை சுற்றி வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். அதனைத் தொடர்ந்து இரவு ஏழு மணிக்கு ஸ்ரீ மகா மாரியம்மனுக்கு பூச்சொரிதல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து துவாஜாரோகணம் என்னும் கொடியேற்றம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. சித்திரை இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு ஸ்ரீ மகா மாரியம்மன் புறப்பட்டு மேளதாளங்கள் தாரை தப்பட்டைகள் முழங்க இளைஞர்கள் நடனத்துடன் வானவேடிக்கை முழங்க தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். அங்கிருந்து புறப்பட்டு அக்ரஹாரம், பெரியகுளம், ஓடக்கரை, தோப்பு தெரு, தெற்கு தெரு, நடுத்தெரு, மாரியம்மன் கோவில் தெரு வீதிகளை கடந்து இரவு ஆலயத்தை வந்து அடைந்தது. அதனைத் தொடர்ந்து சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஏழு மணிக்கு புறப்பட்டு ஸ்ரீ மகாமாரியம்மன் தேர் வடக்கு தெரு, மேல தெரு, மெயின் ரோடு, கீழ தெரு ஆகிய பகுதிகளை கடந்து இரவு ஆலயத்தை வந்தடையும். தொடர்ந்து சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பக்தர்கள் காப்பு கட்டிக்கொண்டு சக்தி கரகம் புறப்பட்டு வீதியுலா வந்து மாலை ஆறு மணிக்கு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து சித்திரை மாதம் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு பக்த கோடிகள் கலந்து கொள்ளும் மாபெரும் திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து மஞ்சள் நீராட்டு விழாவும் இரவு பக்தர் காட்சியும் நடைபெற உள்ளது. விழா ஏற்பாட்டினை அரசவனங்காடு கிராமவாசிகள் மற்றும் இளைஞர்கள் பக்த கோடிகள் ஏற்பாட்டில் திருவிழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது.
மனமுருகித்தாயே உனை ஆசை. உந்தன் கருணை உள்ளம் நல்ல யமுனை வெள்ளம், அதில் நீராடி கரை சேர வந்தோ. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே, எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. ஸ்ரீதேவி கமலையே விமலையே அமலையே மங்களே சாந்தினி சங்கரி சுமங்கலி திரிபுர சுந்தரி ஸ்ரீகாளி ஸ்ரீ துர்கா நாராயணி பிராமணி பகவதி மூகாம்பிகே வேதாந்தி மகேஸ்வரி அபிராமி மூகேஸ்வரி பூதேஸ்வரி அகிலேஸ்வரி வேதரூபிணி வேதேஸ்வரி சாரதே தேவேஸ்வரி வாகேஸ்வரி கராளி உமா மகேஸ்வரி. சந்நிதியில் நுழைந்தால் தேகம் சிலு சிலிர்க்கும், அழுத விழி நீரை தாயின் விரல் துடைக்கும். அம்மா திரிசூலினி நீயே ஜெகத்காரணி, இங்கு நீ இன்றி நான் இல்லை தாயே. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே, எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. சூலம்.
மகா மாரியம்மன் ஆலயத்தினுடைய திருவிழா வந்து இப்போ நடைபெறுது. இந்த பிடாரியம்மன்ங்கிறது வந்து வீதி உலா நடந்து ஒரு நாற்பத்தெட்டு வருடங்கள் ஆகுது. எனக்கு சின்ன வயது, எனக்கு ஒரு எட்டு வயது இருந்தப்போ நடந்தது. இப்போ நாற்பத்தெட்டு வருடங்களுக்கு பிறகு இப்போ தான் நடைபெறுகிறது. இந்த திருவிழானால இங்கே அனைத்து சமுதாயத்தினரும் ஒன்று சேர்ந்து இந்த திருவிழாவை மிக சீர சிறப்புமாக கொண்டாடிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து மகா மாரியம்மனுடைய வீதி உலா காட்சி, நாளைய நாளைய தினமும் வீதி உலா காட்சி இருக்கு. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை தீமிதி நடக்கிறது. இந்த செவ்வாய்க்கிழமை திருவிளக்கு பூஜை நடக்குது. இந்த திருவிழா மாரியம்மனுக்கு செய்யறதுனால அனைவரும் சந்தோஷமா இருக்கும். விவசாயம் நன்றாக செழிக்கிறது. அனைத்து குடும்பங்களிலும் உற்றார் உறவினர்கள் விட்டு போன உறவெல்லாம் வந்து இருந்து மிகவும் சீரும் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த மாரியம்மனை நாங்கள் வழிபடுறதுனால எங்கள் கிராமம் மிக்க மகிழ்ச்சியா இருக்கிறது.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.